பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் நமது இன்றைய விழாவின் தொடங்கி வைத்த நமது டிபிசி திரு நாகராஜ் சார் அவர்களுக்கும், நமது பள்ளியின் பிடிஏ தலைவர் திரு சாமிநாதன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு ஆரோக்கியதாஸ் சார் அவர்களுக்கும் மற்றும் எனதருமை சகோதர சகோதரிகள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள், எங்கள் பள்ளியின் குருக்களாகிய பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
விழாக்கள் என்றாலே நிறைவுகள், நிறைவு, குறைவுகள் நிறைவாக்கும். விழாக்கள் என்றாலே நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும். எப்படின்னா, எந்த ஒரு விழாவை எடுத்துட்டாலும் அன்னைக்கு என்ன இருக்கும் நமக்கு, அது வரைக்கும் நம்ம பழைய ட்ரெஸ் போட்டுட்டு இருப்போம். அன்னைக்கு நான் என்ன செய்வோம், புது ட்ரெஸ் போடுவோம். அப்படியே இருந்தாலும் என்ன ஆச்சுன்னா, வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்கும், நல்ல வீடெல்லாம் அலங்காரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் விழாக்கள் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்போ உழவருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விழா இருக்கு. என்ன விழா? பொங்கல்.
பொங்கல்.
அது என்ன அப்படின்னா, அந்த நாட்கள்ல விளைஞ்சதை அறுவடை செய்து கொண்டு வரும்போது கொண்டாடக்கூடிய விழா தான் உழவர் திருநாள். உழவுல அறுவடை செய்து அதற்கு உழவுக்கு மரியாதை செலுத்தும்படியாக கொண்டாடக்கூடிய விழா தான் நம்ம உழவர் திருநாள். அதே போல இன்னைக்கு நமக்கு என்னது, அன்பு மாணவ கண்மணிகள், நீங்க ஒரு வருஷம் படிச்ச படிப்போட வெளிப்பாடு, படிப்போட என்னது வெளிப்பாடு தான் இன்னைக்கு நமக்கு என்னவா கொண்டாடுறோம், கற்றல் திருவிழாவா கொண்டாடுறோம். இந்த கற்றல் திருவிழாவில என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்கு. இருந்துச்சா? கிளாஸ் ரூம்ல இருக்கா? எல்லாருமே அவங்கவுங்களோட எது பெஸ்ட்டோ, எனக்கா இதை கொடுக்க முடியும், நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன், இதை என்னால சொல்ல முடியும், இந்த விஷயம் எனக்கு நான் இந்த ஒரு வருஷத்துல கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான் இன்னைக்கு கற்றல் திருவிழாவில் நம்மளோட பெஸ்டா இருக்குது. அதனால மாணவ கண்மணிகளே, இந்த ஒரு வருடம் நம்ம கற்றுக்கிட்டதை நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், வெளியிட போறோம். இந்த ஒரு விஷயத்த நீங்க நல்லா நல்லபடியா செய்யணும் அப்படிங்கிறது என்னோட மற்ற நம்ம ஆசிரியர்களோட எல்லாரோட ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க தெளிவா நீங்க சொல்ற விஷயத்த யார் வந்தாலும் அதை தெளிவா சொல்லுங்க. நாங்க இதைத்தான் செஞ்சிருக்கோம், இந்த விஷயத்தை தான் நாங்க கத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடிய நாள் தான் இந்த திருவிழா, கற்றல் திருவிழா. ஓகேவா? நீங்க எல்லாரும் இதை சீரும் சிறப்புமா செய்யணும்னு உங்களை வாழ்த்துக்கிறேன். இதற்கு உறுதுணையா இருக்கக்கூடிய நம்ம ஆசிரியர் பெருமக்களையும் வாழ்த்தி எனக்கு கொடுத்த வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.